ஒளியின் பண்புகள் பற்றி பார்க்கலாம். ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல். ஒளி எப்போதும் நேர்கோட்டில் செல்கிறது. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. அதாவது ஒளிங்கிறது இந்த இடத்துல ஒரு லைட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி பரவுவதற்கு ஊடகம் தேவையில்லை. வெற்றிடத்தின் வழியாக கூட ஒளிக்கதிர் செல்லும். காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு எட்டு மீட்டர் பை வினாடி போட்டிருக்காங்க. அது பார்த்துங்க. ஒளியானது அலைவடிவில் செல்வதால் அது அலைநீளம் மற்றும் அதிர்வெண் ஆகிய பண்புகளை பெற்றிருக்கும். அதாவது சி ஈக்குவல் டு அந்த அதிர்வெண்ணையும் அலைநீளத்தையும் பெருக்குனா வர்ற வேல்யூ. ஒளியின் வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு அலைநீளங்களையும் அதிர்வெண்களையும் பெற்றிருக்கும். கண்ணுறு ஒளியில் ஊதா நிறம் குறைந்த அலைநீளத்தையும், இதான் வச்சுங்க, ஊதா நிறம் வந்து குறைந்த அலைநீளத்தையும் சிவப்பு நிறம் அதிக அலைநீளத்தையும் பெற்றிருக்கும் அப்படிங்கிறது முக்கியமானது.